வணக்கம் என் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றுக்கு இந்த வீடியோ உங்கள் வாழ்வை பாதிக்கக்கூடிய நாளாக இருக்கக்கூடும். நாங்கள் இப்போது பார்க்கப் போகும் ஒரு கேள்வி உங்கள் ஆன்மாவின் வாழ்க்கை பாதையை முற்றிலும் மாற்றக்கூடியது. அது ஒரு உண்மை உங்கள் வாழ்க்கையை புதிய முறையில் பார்க்கும் திறன் தரும். நீங்கள் ஒரு பாவி ஆன்மாவா, பரிசுத்த ஆன்மாவா? இந்த கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு பாதிப்பாக உள்ளதா? நீங்கள் உங்கள் உள்ளத்தை திறந்து அந்த சொற்களில் எவ்வாறு பதிலளிப்பீர்கள்? நாம் அனைவரும் இந்த கேள்விக்கான பதில்களை நமது உள்ளத்தில் காட்டுகிறோம். சிலர் உள்நோக்கி நான் பரிசுத்த ஆன்மாவே என்று சொல்வார்கள். மற்றவர்கள் இல்லை, நான் இன்னும் பாவி ஆன்மாதான் என்று உணரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயணமாக இருக்கும். உங்கள் ஆன்மாவின் உண்மையான முகத்தை கண்டுபிடிப்பதற்கான பயணம். நீங்கள் உங்களையே கண்டறியத் தயாரா? இந்த வீடியோ உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள், மறுமொழிகள் மற்றும் ஆன்மீக பயணத்தை எவ்வாறு தெளிவாக்குவது என்பதை தெரிவிக்கும். வீடியோ முழுவதும் தொடர்ந்து பின்பற்றுங்கள். பாவி ஆன்மா என்றால் என்ன? பாவம் என்றால் என்ன? நாம் யாரும் பாவமற்றவராக பிறப்பதில்லை. எல்லா மனிதரும் பாவத்தின் அடிமை. இந்த உலகில் பிறந்தபொழுது எது தவறு என்பதை நாம் அறியாமல் இருக்கும். நமது சிந்தனைகள், சொற்கள் மற்றும் செயல்களில் பாவம் குவியத் தொடங்கும். பாவம் என்பது தேவனை புறக்கணிப்பதற்கும் தேவனின் பாதையை மறுக்கவும் செய்வதாகும். வேதாகமம் எப்பொழுது இதை கூறுகிறது? அனைவரும் பாவம் செய்திருக்கிறார்கள், தேவனுடைய மகிமைக்கு தகுதி இழந்திருக்கிறார்கள். ரோமர் 3:3. நாம் அனைவரும் பாவங்களை புரிந்து கொள்வோம். ஆனால் அதனுடன் ஒரு முக்கியமான விஷயம் உண்டு. பாவம் என்பது செயல் மட்டுமல்ல, அது ஒரு உள்ளங்கொண்ட நிலையாகும். நமது உள்ளத்தில், மனதில் அல்லது செயல்களில் தேவனை புறக்கணிப்பதும் பாவமாக இருக்கின்றது. இந்த உலகில் என்னை பாவம் செய்து விட்டேன் என்று ஒருவேளை பலர் உணரமாட்டார்கள். ஏனெனில் பலரும் சின்ன சின்ன தவறுகளை மட்டும் செய்யப்படுகின்றனர். ஆனால் அந்த சின்ன சின்ன பாவங்களின் மூலம் நாம் தேவனை உணராமல் விட்டுவிடுகிறோம். என் வாழ்க்கையில நான் ஒரு பாவி ஆன்மா என்று உணர்ந்தால் என்ன செய்யணும்? எல்லாம் மாறும்பொழுது நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன? பரிசுத்த ஆன்மா என்றால் என்ன? இப்பொழுது ஒரு பரிசுத்த ஆன்மாவின் வரையறை. பரிசுத்தம் என்பது ஒரு நிலை, அது பாவம் செய்த பிறகு தேவனை நாடும் மனதை குறிக்கின்றது. பரிசுத்தம் என்பது பாவத்தில் இருக்கும்போது அந்த பாவங்களை உணர்ந்து தேவனிடம் மனதிரும்பி அவருடைய பாதையை பின்பற்றவல்ல மனநிலை. பரிசுத்த ஆன்மா என்பது தேவனுடன் அன்பும் நட்பும் கொண்ட உறவு. தவறு செய்த போதும் அதை ஒப்புக்கொண்டு தேவனிடம் மன்னிப்பு பெறும் நிலை. பாவத்திற்கு எதிராக போராடும் முயற்சி, மற்றவர்களுக்கு இரக்கம், அருளுடன் நடப்பது, தாழ்மையான வாழ்க்கை. பரிசுத்தம் என்பது வாழ்க்கையின் பயணம்.
இது ஓர் வழியாக இல்லை, இது ஒரு ஆழமான பரிசுத்த வாழ்வு. ஒவ்வொரு நாளும் தேவனுடன் நடக்க வேண்டும். ஒரு நாள் இழப்பது அல்ல, ஒரு பயணமாக நாள்தோறும் தேவனை நாடுங்கள். பாவி ஆன்மாவா, பரிசுத்த ஆன்மாவா? இந்த கேள்வி உங்களை உள்மனதில் தொடர்ந்து சிந்திக்க வைக்கும். நாம் அனைத்தையும் வெளியில் சிரமங்களின் மூலம் பார்த்தால் அதுவே பரிசுத்தமாகுமா? அதே நேரத்தில் மற்றவர்கள் எப்படி நடத்துகிறார்கள் என்பதை பார்ப்பது பரிசுத்தத்திற்கான மிக முக்கியமான காலகட்டமாகும். சில நேரங்களில் நாம் வெளியே நல்லவர்கள் போலவே இருக்கலாம், ஆனால் உள்ளத்தில் அது உண்மைதானா? உங்கள் சொற்கள் தேவனுக்கு மகிழ்ச்சி தருகின்றதா? உங்கள் சிந்தனைகள் தூயவையா? உங்கள் செயல்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கின்றனவா? இந்த கேள்விகள் உங்கள் ஆன்மாவின் நிலையை அறிந்திட உதவும். பரிசுத்த ஆன்மாவா அல்லது பாவி ஆன்மாவா? உங்கள் உள்ளத்தை ஆராயுங்கள். அதில் கடவுளுக்கு மகிழ்ச்சி தருவது என்ன? பாவியிலிருந்து பரிசுத்தத்திற்கு மாற்றம் எப்படி? பாவி ஆன்மாவை மறந்து போகவும் பரிசுத்தமாக மாற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை உணர்வு, நான் பாவம் செய்தேன் என்று உணருங்கள். அதே சமயம் அது மாற்றம் தரும். உங்கள் மனதை திறந்து கொண்டு அது உணர்ந்தால் நமது அடுத்த அசைவு முக்கியமாக இருக்கும். பாவத்தை ஒப்புக்கொள்வது, நான் தவறு செய்தேன் என்று தேவனிடம் உணர்ந்து அதை மனந்திரும்பு. பாவத்தை விட்டு விலகுவது, பழைய வழிகளை விட்டு புதிய நோக்கத்துடன் வாழ்க்கையை தொடங்குங்கள். பரிசுத்த ஆவியின் வழியில் நடப்பது, தேவன் சொன்ன வழியில் நடந்து வாழ்க்கையை பரிசுத்தமாக்குங்கள். தோல்விகள் வரும், ஆனால் விட வேண்டாம். நாம் பரிசுத்த ஆன்மாவாகவும் சரியான பாதையில் நடந்தாலும் சில நேரங்களில் தோல்வி வருவது இயல்பானது. இந்த பரிசுத்தமான வாழ்வு சிறிய நேரங்களில் தோல்விகளை சந்திக்கலாம், ஆனால் அந்த தோல்விகள்தான் வளர்ச்சிக்கான ஒரு அடுத்த கட்டமாக அமையும். எல்லாம் மாற்றம் செய்யும். இந்த சரியான அடிமையில் அதன் உணர்வுகள் நமது ஆன்மாவின் மிக சிறந்த அமைப்பாக இருக்கும். முடிவுரை, ஒரு தீர்மானம். உங்கள் உள்ளத்தில் இந்த தருணத்தில் முடிவு எடுக்கவும், நான் இனி பாவத்தில் வாழ மாட்டேன், தேவனோடு நடப்ப விரும்புகிறேன். இது ஒரு பெரிய முடிவு, ஆனாலும் அது உங்கள் ஆன்மாவின் நிலையை மாற்றும். தேவன் உங்களை அழைக்கிறார், திரும்பி வா, நான் உன்னை மன்னிக்க விரும்புகிறேன். இந்த அழைப்புக்கு நீங்கள் பதிலளிக்கிறீர்களா? நன்றி. இந்த வீடியோவை பார்த்ததற்கு. உங்களின் ஆன்மீக பயணத்தில் இந்த செய்தி உங்களுக்கு உதவி இருப்பதாக நம்புகிறேன். உங்கள் ஆன்மாவின் பாதையை மாற்ற விரும்பினால் இங்கே உங்கள் குழுவுடன் இருப்பதற்கு நாங்கள் உங்களை அழைக்கின்றோம். இந்த பயணம் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. மேலும் இதே போன்ற ஆன்மீக கருத்துக்களையும் உங்களுடன் பகிர்ந்திட நாங்கள் இங்கு உள்ளோம். அதனால் உங்கள் பயணத்தை தொடர நான் உங்களை அனுப்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதனால் நாம் பரிசுத்தமான வாழ்வின் பாதையில் ஒரே குழுவாக ஒரு சில மாற்றங்களை உருவாக்குவோம்.
இந்த நேரத்தில் உங்களின் பதில்கள், உங்கள் சிந்தனைகள் மற்றும் உங்களின் பகிர்வுகளை கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிருங்கள். உங்கள் ஒவ்வொரு வரியும் இந்த ஆன்மீக பயணத்திற்கு அர்த்தமுள்ளதாக இருக்கும். இறுதியில் உங்களுடன் இருந்துள்ள நம் அன்பான பரிசுத்தமான குடும்பத்தில் சேர்ந்து நாம் ஒரே மனதுடன் தேவனின் பாதையில் நடக்க வாழ்ந்திட வேண்டும். நன்றி. உங்கள் பயணம் மிகவும் முக்கியம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வரும் புதன்கிழமை மாலை 6 மணிக்கு வந்துவிடும். வீடியோவை காணத் தவறாதீர்கள்.